அந்த டெட் பாடி டீம் நடத்துகிற கூட்டத்துக்கும் நம்ம கூட்டத்துக்கு உண்டான வித்தியாசம் எப்படி இருக்கின்றத இந்த மீடியாக்காரன்ட்ட உங்களுடைய பார்வைக்கே விட்டுறோம். புளியோதர மாநாடு எப்படி நடந்துச்சு? அங்க இருப்பதெல்லாம் நரி கூட்டம், இங்க இருப்பதெல்லாம் சிங்க கூட்டம். உங்களுக்கு ஹெலிகாப்டர்ல மீனாட்சி அம்மன் கோபுரத்துக்கு மேல இருந்து பூ தூவி இருக்காங்க. அதுதான் உங்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தக்கூடிய மலரஞ்சலி பூவாக இருக்கும் இந்த இடத்துல சொல்லிக் கொள்கிறோம். அது காலி பெருங்காய டப்பா. அந்த மேடையில் மீண்டும் ஒரு தர்ம யுத்தம் ஆரம்பித்தவுடன் புரட்சி புயலென இந்த இடத்திலிருந்து புறப்படுகிறோம். நீங்க இந்த மூணு பேரை சொன்னாங்க, அந்த மூணு பேரை பத்தி கவலையப்படாதீங்க. அது காலி பெருங்காய டப்பா. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சி தலைவி என்ற பெருங்காயம் காலியானவுடன் வெறும் டப்பா வச்சு உருட்டிட்டு இருக்கிறது தான் எடப்பாடி டீம். ஆனா உண்மையான புரட்சி தொண்டனுடைய வழிவந்த வாரிசுகள், தொண்டர்களுக்கெல்லாம் தொண்டனாக, தொண்டர்களின் தலைவனாக என்று நம்ம எல்லாம் வழி நடத்துவதற்குண்டான ஒரு மிகப்பெரிய தலைவர் என்று உருவெடுத்திருக்கிறார் என்றால் அம்மாவின் அடையாளம், புரட்சி தலைவருடைய வழிவந்த வாரிசு, மூன்றாம் தலைமுறையுடைய அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒப்பற்ற தலைவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் என்பதை இந்த மதுரை மண் நிரூபிப்பதற்குண்டான எழுச்சி கூட்டம் தான் இந்த கூட்டம். எதற்காக இந்த இடத்தில் இதை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், இதுவரைக்கும் மதுரையில் எத்தனையோ கூட்டங்கள் நடந்திருக்கு. நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த டெட் பாடி டீம் நடத்துகிற கூட்டத்துக்கும் நம்ம கூட்டத்துக்கு உண்டான வித்தியாசம் எப்படி இருக்கின்றத இந்த மீடியாக்காரன்ட்ட உங்களுடைய பார்வைக்கே விட்டுறோம். புளியோதர மாநாடு எப்படி நடந்துச்சு, இங்க இருக்கக்கூடிய இந்த எழுச்சி மாநாடு எப்படி நடந்துட்டு இருக்குன்ற பாருங்க. ஆயிரம் பேர் வந்தாலும் சிங்கம் மாதிரி வந்திருப்போம். நீங்க ஐயாயிரம் பேர் வந்தா கூட புலி பூனை மாதிரி தான் வேஷம் போட்டு வந்திருப்பீங்க. புலி வேஷத்தோடு வரக்கூடிய பூனை கூட்டம் தான் அது. அங்க இருப்பதெல்லாம் நரி கூட்டம், இங்க இருப்பதெல்லாம் சிங்க கூட்டம். மதுரை மண் சக்தி வாய்ந்த மண். நீங்க திரும்ப திரும்ப மேடையில வந்து மக்களை ஏமாற்றுவதற்காக மதுரை மண்ணை தொட்டு வணங்கினால் புண்ணியம் என்று சொல்வீர்கள். அந்த புண்ணியம் இன்று உங்களுக்கெல்லாம் பழி தீர்க்க காத்து கொண்டிருக்கிறது. வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் இப்ப சொல்ற எழுதி வச்சுக்கோங்க. மதுரை மண்ணில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் யாரை கை காட்டுகிறாரோ அவர்தான் மதுரையுடைய குரலாக எதிரொலிப்பார். அது கூட்டணி கட்சியா இருக்கட்டும், இந்த எதிர்த்தாப்புல இருக்க தொண்டரில் ஒருவராக இருக்கட்டும், ஐயா அவர்கள் யாரை வாக்களித்து நீங்கள் பாராளுமன்றத்திற்கு மதுரையின் சார்பில் அனுப்ப வேண்டும் என்று சொல்கிறாரோ அவர்தான் இந்த மதுரை மீனாட்சி பட்டினத்திலிருந்து பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பார் என்பதை இந்த இடத்திலிருந்து அடித்து சொல்லுகிறோம் நாங்கள். அப்புறம் வந்து இப்ப அங்க நடக்கிற கூட்டத்தை பத்தி உங்களுக்கே தெரியும், எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதி விரைவில் அந்த கூடாரம் காலி ஆயிரும். அந்த காலியாகக்கூடிய கூடாரம் வந்து இங்க உட்கார்றதுக்கு முன்னாடி நீ இருக்கிற இடத்தை ஸ்ட்ராங்கா பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து பச்சை மையில கையெழுத்து போடக்கூடிய தகுதி இந்த கூட்டத்திற்கு தான் உண்டு என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக எடுத்து சொல்லுகிறோம்.
ஏன்னா எடப்பாடிக்கு ஒரு நன்றி சொல்லிருங்க. இந்த புண்ணியவன் இப்படி ஒரு ஏழரை இழுக்கலைன்னா நம்மெல்லாம் என்னைக்கு இப்படி மேடையில் வந்து உட்கார முடியாது. பச்சை மையில கையெழுத்து போடுற வாய்ப்பே இல்லாம போயிருக்கும். ஏன்னா கடைசி வரைக்கும் அப்பே மயன் அவங்க குடும்பம் தான் ஆண்டுட்டு போயிருக்கும். அந்த வாய்ப்பை தட்டி பறித்து அடிமட்ட தொண்டனும் அதிமுகவின் தலைவர்களாம் என்ற ஒரு உரிமை குரலை இன்று உயிர்ப்பித்துக் கொடுத்திருக்கிற ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு இந்த இடத்திலிருந்து மதுரை மாநகர் மாவட்டத்தின் சார்பாகவும் புறநகர் தெற்கு வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் தொண்டர்களின் ஒட்டுமொத்த குரலாக, நன்றி குரலாக இந்த இடத்திலே உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். அப்புறம் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஐயா வந்து ஒவ்வொரு தொண்டர்களையும் நேரடியாக ஒவ்வொரு ஊரா போய் சந்திச்சுட்டு வந்திருந்தாங்க. ஆனா இந்த மதுரைக்கு வந்ததில் மிகப்பெரிய மாண்பு உண்டு. நான் வந்து மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் வந்து ஐயாட்ட சொல்லிட்டு வந்தேன். நான் அந்த பெருங்குடி கருப்புசாமி கோயிலுக்கு எய்த்தாப்புல வந்து ஒரு புளியோதரை மாநாடு போட்டு பூத்து வினாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களே, மதுரை மீனாட்சி பட்டினம் இது ஒரு புண்ணிய பூமி. இந்த புண்ணிய பூமியில கோபுரத்துக்கு மேலே எது நடந்தாலும் அது வந்து அழிவுக்கு உண்டான அஸ்திவாரம் என்பதை உங்களுக்கு சொல்லி இருக்கிறோம். உங்களுக்கு ஹெலிகாப்டர்ல மீனாட்சி அம்மன் கோபுரத்துக்கு மேல இருந்து பூத்து இருக்காங்க. அதுதான் உங்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தக்கூடிய மலரஞ்சலி பூவாக இருக்கும் இந்த இடத்துல சொல்லிக் கொள்கிறோம். எத்தனை முறை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து பரிகாரம் பண்ணினாலும் உங்களுக்கு பாவ விமோசனம் கிடைக்காது. இங்க வந்து சாபம் தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆகையினால உங்களுடைய வீழ்ச்சி என்பது மதுரையிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. மதுரையில் இன்று எழுத்தக்கூடிய இந்த வீழ்ச்சி என்பது தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டரின் உரிமை குரலாக இந்த மதுரை மண் எழுச்சியோடு உரிமையை மீட்டெடுப்பதற்கு போராடி கொண்டிருக்கிறது. இந்த எழுச்சி மிகு கூட்டத்திற்கு வருகின்றிருக்கிற கடைக்கோடி தொண்டர்களின் பொற்பாதங்களை எல்லாம் தொடர்ந்து நாங்கள் தொட்டு வணங்குகிறோம். காரணம், இந்த கட்சி தொண்டருக்கான கட்சி, இந்த இயக்கம் தொண்டர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். புரட்சி தலைவருடைய சட்ட விதியை மாற்றி உங்கள் தலை விதியை உங்களுக்கு உங்களுக்கு ஏற்றால் போல் மாற்றுவதற்கு நீங்கள் நடத்தக்கூடிய சட்ட நாடகத்திற்கும் சட்ட மேதைகளுக்கும் மதுரை மீனாட்சி அம்மனும் சொக்கநாதரும் தகுந்த தண்டனையை வழங்குவார்கள் வழங்குவார்கள் என்று சொல்லி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.